ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்காக என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, எல்லாமே 1 கிராம் மாடலில் ஷார்ட் செயின், மிடில் ஆரம் எல்லாமே மிக்சடாக ஒரு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோக்கு உங்களுக்கு ஒரு கிவ்அவேயும் கொடுத்துடலாம். அழகான இந்த பேர்ல் கம்பல் தாங்க இந்த வீடியோக்கு உங்களுக்கு give away gift. Screw back டைப்பில் உங்களுக்கு பேட்டர்ன் வந்துடும். ரொம்ப அழகாக இருக்கும். ஐம்பொன்னில் நல்ல ஒரு குவாலிட்டி பேர்ல் தான். ஒரு பேர் உங்களுக்கு வந்து கிவ் அவேவாக உங்களுக்கு கொடுப்போம். இது சேல்ஸ்க்குமே அவைலபிளுங்க. இந்த மாதிரி ஐம்பொன்னில் பேர்ல் ஒர்க்கோடு உங்களுக்கு முத்து வேணுன்ற என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணால் நம்ம வீடியோக்கு நல்ல ஒரு லைக்ஸ் கொடுத்து பெஸ்ட்டாக கமெண்ட்ஸ் கொடுக்கலாங்க. கமெண்ட் பிக்கர் மூலிமா கண்டிப்பாக உங்களுக்கு கிவ் அவே வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 கிராம் மாடலில் உங்களுக்கு மிடில் ஆரம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு ஷைனிங் கட் ஒர்க்ஸோடு உங்களுக்கு பேட்டர்ன். 1 கிராம் மாடல் அச்சு அசல் தங்கத்தில் எந்த அளவுக்கு இருக்குமோ சேம் அதே மாதிரியான ஒரு ஃபினிஷிங்ஸில் பீகாக் கொடுத்துருக்காங்க. அழகாக அதில் ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃபினிஷிங்ஸ் கட்டிங்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரியல் கோல்டு ஒர்க்குங்க. கண்டிப்பாக வந்து ரியல் கோல்டு டச் அப்படியே 1 கிராம் மாடலில். செயினும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓவல் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. மிடில் ஆரம்ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 20 இன்ச்சஸ் இருக்கும். ஒரு 20 இன்ச்சஸ் இருக்கும். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோங்க 850 ரூபா மட்டும்தான். நல்ல ஒரு மிடில் ஆரம் ரொம்ப அழகாக இருக்குங்க. நல்லா நீங்கள் நீட்டாக சாரீ கட்டி சூப்பராக போட்டுக்கலாம். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்கும். 850 மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா 1 கிராம் மாடலில் உங்களுக்கு டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோங்க. நல்ல ஒரு ரவுண்ட் மாடல், பீகாக்கில் உங்களுக்கு ரவுண்ட் மாடல். இந்த ரவுண்ட் பெண்டன்ட்டே ரொம்ப அழகாக இருக்கும். ஹேங்கிங்கில் ரூபி ஸ்டோன்ஸ் வரா மாதிரியான ஒரு பேட்டர்ன் அழகாக இருக்குங்க. இந்த மாங்காய் டைப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். 1 கிராம் மாடலில் ரியல் கோல்டு ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஒரு ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷனே சொல்லலாம். 1 கிராம் மாடலில் செயின் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், சாதாரண செயின் கிடையாதுங்க. 1 கிராம் செயின் உங்களுக்கு வந்து பேட்டர்ன் வந்து இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 28 இன்ச்சஸ் வந்துடும். நம்ம 8 புடி செயினை விட ரொம்ப லென்த்தாக இருக்குங்க. 8 புடி செயின்லேருந்து கொஞ்சம் லென்த் வரும் உங்களுக்கு. அதாவது பார்த்திங்கன்னா 28 இன்ச்சஸ் வரும். டாலரோட ஆடும்போது கொஞ்சம் பெருசாக தெரியும் உங்களுக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும். ஆஃபர் ப்ரைஸ் 1150 மட்டும்தாங்க. 1150 free shipping only Tamil Nadu. Other ஸ்டேட்டாக இருந்தால் கண்டிப்பாக சார்ஜ் பண்ணணும். எல்லாமே உங்களுக்கு எல்லாமே இது ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. நல்ல ஒரு கிராண்ட் லுக் ஆரம் இது. டாலர் செயினுங்க, கிராண்ட் லுக் டாலர் செயின் உங்களுக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி பெண்டன்ட்டில் முகப்பு எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. ஐம்பொன் முகப்பு இது ரொம்ப நல்லா இருக்குங்க. குவாலிட்டி சூப்பரான ஒரு குவாலிட்டியில் தாமரை லக்ஷ்மி இருக்க மாதிரியான ஒரு பேட்டர்ன். செயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓவல் ஷேப் செயின் கொடுத்துருக்காங்க, ரவுண்ட் ஷேப் செயின் கொடுத்துருக்காங்க. ஷைனிங் ஒர்க்கோட 8 புடி செயின்ங்க. நம்ம டாலரோட ஆடப் ஆகும்போது உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் எப்பயுமே வரா மாதிரியான ஒரு பேட்டர்ன் வந்துடும். ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோங்க. 799 மட்டும்தான். இதில் பியூர் ஒயிட்டுமே உங்களுக்கு அவைலபிள் இருக்கும். இது வந்து ஒயிட் வித் ரூபி, பியூர் ஒயிட்லுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க அப்படியே என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர். இது நியூ மாடலுங்க. இந்த மாதிரி டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் இதுவரையிலும் வந்தது கிடையாது. நியூ மாடலாக உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். 799 வரும். நியூ மாடல் பியூர் ஐம்பொன் முகப்பு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஐம்பொன் அட்டிகை. ரொம்ப நல்லாயிருக்கும். ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். கோல்டன் பால்ஸ் வச்சா மாதிரியான ஒரு pattern. White with ruby stones ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். ஹேங்கிங்கில் ஸ்டோன்ஸ் வரா மாதிரியான ஒரு பேட்டர்ன். கோல்டன் பால்ஸ் வச்ச மாதிரி 2 கோல்டன் பால்ஸ் நடுவில் ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ண மாதிரி அருணாக்கொடி பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்குங்க. வித்தவுட் டிசைன்ஸில் சூப்பராக இருக்குங்க. ஒரு ஃப்ளார் மாதிரி இருக்குது. டிசைன்ஸ் இல்லைன்னு சொல்ல முடியாது, ஒரு ஃப்ளார் மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கும். ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். 699 ரூபாய் தாங்க. ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். பியூர் ஐம்பொன் அட்டிகை. பேக் சைடு உங்களுக்கு செயின் அட்டாச்சு. ரொம்ப நல்லா இருக்குங்க. ஃபங்க்ஷன்ஸ் வேர்க்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். 699 மட்டும் தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 699 ரூபா மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா 1 கிராம் மாடலில் உங்களுக்கு டாலர் செயின். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸுங்க. சூப்பராக இருக்குங்க. செம்ம க்யூட்டாக இருக்குது. நீங்கள் இதை போட்டு போனீங்கன்னா நீங்கள் இது 7 சவரமா 8 சவரமா அந்த மாதிரி தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரியல் கோல்டு லுக்குங்க. 916ல் பேட்டர்ன் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரியான ஒரு ஃபினிஷிங்ஸில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃப்ளார் டிசைன்ஸுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸ்னே நான் சொல்லுவேன் இது. சாரிங்க, ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். 1 கிராம் மாடல் இது. நியூ டிசைன் செயின் இது. இது வந்து ஆஸ் யூஷுவல் டிசைன் கிடையாது. ஒரு புது டிசைன் செயின். நல்ல ஒரு 26 லென்த்து வந்துருங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஆஃபர் ப்ரைஸ். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆஃபர் ப்ரைஸ்க்காக உங்களுக்கு 999 கொடுக்குறோங்க. ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுத்துருக்கோங்க. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் சூப்பராக இருக்குது உங்களுக்கு. நல்ல ரியல் கோல்டு லுக். இந்த பெண்டன்ட் பாருங்கள், டாலர் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கு பாருங்கள். அந்த ஃபினிஷிங்ஸ், அந்த கட்டிங்ஸ்லாம் ரியல் கோல்டில் இருக்க மாதிரி. கண்டிப்பாக இந்த 1 கிராம் மாடல் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் தாங்க கிடைக்கிது. கண்டிப்பாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 999 மட்டும்தான். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம்.
செட்டாக கஸ்டமைஸ் பண்ண துளசி மாடம் தாலி, எம் டைப் ஆஃப் தாலி, கீழ்நோக்கி அம்புக்குறி கேட்பீங்க. நிறைய பேர் இது பிக்சர் அமைச்சிருக்கீங்க. தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. இது செட்டாக வாங்குறதுனால உங்களுக்கு லாபம் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம் டைப் ஆஃப் தாலியில் ஒரு பேர் குண்டு, ஒரு பேர் கால் சவரம், தாலி வித் அட்டாச்சோடு வருது. உங்களுக்கு 250 மட்டும்தான். ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோங்க. ஹோல்சேல் ப்ரைஸ்லேயுமே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். 250 தான். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அச்சசலாக தங்கத்துக்கு ஈக்குவலான ஒரு ஐம்பொன் அட்டிகை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப க்யூட்டான ஒரு அட்டிகைன்னு சொல்லலாங்க. ஒரு ப்ரிட்டி கலெக்ஷன் சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்குது, அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. கீழே ஸ்டோன் ஒர்க்கு, மேலே இந்த மாதிரி பட்டை செயின் கொடுத்தாங்களே உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பட்டை செயின் நெக்கில் வந்தாலே உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு கீழே மட்டும் இந்த மிடில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. செம்ம க்யூட்டாக இருக்குங்க. மாங்காய் பேட்டன், மல்டி ஒர்க்கு, மல்டி ஒர்க்கே எவ்வளோ ஒரு கிராண்டாக இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். அழகாக மாங்காயில் மட்டும் ஒயிட் ஸ்டோன்ஸ் கொடுத்துட்டு மேலே வந்து ரூபிலையும் எம்ராய்ட்லையும் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. கீழே செம்ம க்யூட்டான ஒரு டாலருங்க பெண்டன்ட். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது. ஹேங்கிங் ஃபுல்லாக ஒயிட் ட்ராப்ஸ், ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒரு ப்ரிட்டி கலெக்ஷன் கண்டிப்பாக இதை சொல்லலாம். கண்டிப்பாக நல்ல ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷன்ஸ்க்கு நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. வேறு லெவலாக இருக்கும். சிம்பிளாக இருக்கும், சிம்பிளாக நீட்டாகவும் இருக்கும், கிராண்ட் லுக்கும் உங்களுக்கு தெரியும். ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோங்க. உங்களுக்காக வந்து ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே நம்ம கொடுத்துருக்கோம். 799 மட்டும்தான். 799 ரூபா மட்டும்தாங்க. நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸ்லேயே நாங்கள் கொடுத்துருக்கோம். ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே உங்களுக்கு கிடைக்கிது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா பாக்ஸ் கட்டிங் செயின் வந்து பார்த்திங்கன்னா இது 30 இன்ச்சஸ் செயின், பாக்ஸ் கேரண்டியில் வரும்ல அந்த 30 இன்ச்சஸ் செயின், நியூ டாலர், ரொம்ப அழகாக இருக்குது. ப்ரிட்டி கலெக்ஷன். இது கூட நல்ல ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். 550 மட்டும் தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you, thank you for வாட்சிங்.